நம்ம இடத்திற்கு ஒரு வேடுவர் வந்திருக்கிறார்.
எதற்காக வந்தார்?
மானம் கெட்டு வந்திருக்கிறார். மானை கேட்டு வந்திருக்கிறார்.
மானை கேட்டு நீங்க மானை பாத்தீங்களா? ஏய்
குத்துறா, மானை பார்க்கவில்லை தங்கையே.
சரி நீங்க போங்க, நேரம் ஆகி போச்சு.
ஆமா தங்கையே, ஏதாவது ஒரு அபயம் என்றால் அண்ணா என்று அழைத்தால் அண்ணன் தப்பாமல் வருவேன்.
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சரி நான் பதில் சொல்லிட்டு வந்துடுறேன். சீக்கிரமா கிளம்புங்க, போங்க போங்க. வாருங்கள் வேடுவரே. நிமிர்ந்து நெஞ்சும் நீண்ட பார்வையும், பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பொறுமையும், பொறுமையில் பெருமடை காத்துக் கொண்டிருக்கும் வேடுவரே, வில் எடுத்து விளையாடும் வேடுவர் குலமகனை, சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குணத்தவரே வருகே. தாங்கள் யார், வந்த காரணம் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. ஒரு மொழியிலே அழகான ஒரு மான் கூட்டத்தை பார்த்தேன். அது ஒரு மான் அழகானது, அன்பானது, மிகவும் ஒரு பாசமானது. நானே எத்தனையோ மானை பார்த்திருக்கேன்.
சரி அங்கே பேசுங்க.
இந்த மானுக்கு மாதிரி மானுடைய அழகு, மானுடைய பெருமை, இதுக்கு மாதிரி எதுவுமே அமையல.
ம் ம் அப்படியா?
இருந்தாலும் இந்த மானோட பெருமை என்ன அப்படின்றத நான் சொல்லட்டுமா?
ம்
விடாங்க இந்த பிள்ளை. சரி இருங்க, சரி சரி, அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பொன்னரசகர் ரோடு அங்கே போயிட்டு வந்துட்டேன். லைட்டாக ஹைலைட் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். கும்பல் சரியான கும்பல், பயங்கர கும்பல்.
புள்ளிமானை வழியாக ஒரு புள்ளிமான் வரை கன்றதுண்டோ? புள்ளிமானே இவ்வழியாக ஒரு புள்ளிமான் வரை கண்டதுண்டோ? உள்ளபடி எந்தல் உள்ளங்க வந்தமா, அதை மெல்ல பிடித்து, நீ மெல்ல பிடித்து, அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். தானா வந்த சந்தனமே,
தானா வந்த சந்தனமே,
உந்தன் கனவு சம்மதமே, இந்த புவி மீது விளையாடும் அற்புதமானமா, நான் பொதுவாக என்னை நாடும் அழகு மானமா,
நானா வரவில்லையம்மா.
இந்த மான் போல் ஏது இல்லையம்மா. சொன்ன வண்ண இருக்கு, நான் உடைய வழி சின்ன சின்ன இடை இருக்கு அழகானமா,
சின்ன சின்ன ஈடு இருக்குது அழகானமா.
எண்ணி எண்ணி தவம் இருக்கும், அது ஏகி தினம் இருக்கும். கட்டழகு திருமுகத்தை நீ காட்டமா. எண்ணி எண்ணி பார்க்கிறோம், நானும் கேட்கிறோமா. குட்டியிலும் குட்டியம்மா இருந்தாலும் சுட்டியம்மா.
மானே
நீதானே மானே, நீதானே நம்பித்தானே பிடிக்க வந்தவனே.
மானாவரவில்லையம்மா
உள்ளத்தில் உறவு இருக்குது, இனி அதன் உடல் உறவு இருக்குது. தன்னை பெருமழை இருக்கு அகம்பாவமா.
இருக்குது அலங்காரமா.
உன்னிடத்தில் அது இருக்கு, என்னிடத்தில் மனம் இருக்கு.
இருக்குது.
உன் கட்டழகு திருமுகத்தை நீ காட்டமா. கண்ணையுமை காக்கணும் போது நானும் காத்திருக்கேன். உன்னை எந்த மானைக்கோடு எனத்தான கேட்டிருக்கேன்.
மானே
மானே நீதானே நம்பித்தானே விடைக்க வந்தவனே.
சந்தனமே தழுவ ஒரு சம்மதமே.
கிச்சடி சம்பா கிச்சடி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பு வச்சு எடுத்து மாமா ஒரு காயத்தா.
உச்சி மலை தோப்புல உச்சந்தல காயுது, பட்டமுள்ள மாமனு மல்லு கட்ட பாக்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா, ஓ பத்தி வச்சு பசிய தீர்க்கவா.
மாங்கொழுந்தே பூங்கரும்பே மறி கொழுந்து நாத்து தாங்கி கடி தழுவி கடி தாளம்பூவு காத்து.
மாங்கொழுந்தே பூங்கரும்பே மறி கொழுந்தே நாத்தே, தாங்கிக்கவா தழுவிக்கவா தாழ பூவு காத்தே.
ஆத்திரத்தை தொட்டு புட்டேன், ரத்தினத்தில் வச்சு புட்டேன்.
மாம்பழமே கிள்ளி புட்டேன், நெத்திரத்தில் புட்டேன்,
இறைக்காத நீரு இது இளம் மஞ்சு தேரு.
உருக்காத தங்கம் இது உனக்காக பொங்கும்.
வெத்தலைய நான் கிள்ளிக்கவா, மத்ததெல்லாம் மெதுவா சொல்லிக்கவா.
ஏய்,
செடிச்சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பு வச்சு எடுத்து. இந்த மானையை பிடிப்பதற்கு தலைவி என்ற காரணத்தாலே நீங்க கொடுக்கணும் அனுமதி. நான் பிடிக்கிற மானங்க
அனுமதி கொடுத்து விட்டால் மானை பிடிப்பீங்க.
இதான.
மானை எங்க பாத்தீங்க?
இங்க பாருங்க மலையை பார்த்தீங்களா?
இன்னைக்கு நான் இல்லைன்னு சொல்லவே முடியாது.
இதுதான் வெள்ளிமலை.
ஆமா ஆமா, இருக்கு பெரிய மலை.
அது நம்ம சொந்த ஊரு.
அதான் உங்க சொந்த ஊரா?
வர்ற வழியில பெருங்கொண்ட ஒரு மான் கொடுத்து பார்த்தேன்.
சரி, இந்த இடைப்பட்ட தூரத்துலயா?
இந்த இடைப்பட்ட தூரத்துல மானை பார்த்த உடனே நான் ஒரு மானை பார்த்த உடனே ஆசைப்பட்டேன், எப்படியாவது மானை பிடிக்கணுமே நோக்கத்தோடு.
சரி, ம் புடிச்சிங்களா?
கேளுங்களேன், சொல்ல முன்ன என்ன வந்துறிய.
இல்ல, மானை பார்த்தோமே ஆசைப்பட்டீங்க, இல்ல பார்த்த மானை பிடிச்சிட்டீங்களான்னு.
ஆமா, மான் பார்த்தது, நான் மானை பார்த்தேன். மான் பார்க்க நான் பார்க்க, மான் பார்க்க நான் பார்க்க, ரெண்டு பேரும் பார்க்கிற வேலையில மான் பைய உள்ள ஓட இங்கதான்
ம், இங்கே வந்துச்சு. என்னங்க இப்படி பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லக்கூடாதா?
இங்க பாருங்களேன், உங்க அண்ணன் மட்டும் இப்ப தடுக்காம இருந்தா மானை பிடிச்சுக்கிட்டு எப்போது ஊருக்கு சேர்ந்திருப்பேன்.
என்ன? ம், அடடா, எங்க அண்ணன் வீரமானவன். இல்லாத பொருளை தேடி வந்துட்டு அப்பதானே மான் இருக்குன்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? இங்க மானே வரவில்லையே.
இருக்குங்க.
கிடையாதுங்க.
மானை கண்ணால பார்த்தா நான் தான்.
காவல் கண்ணால பார்த்தா நான் தான்.
நீ கேளுங்க, மான் இருக்கா இல்லையா கேட்டு பாருமா.
நீங்க கேளுங்க, மான் இங்க வரவே இல்லை. அது இந்த மலையில மானே இல்லை.
பொறுங்க. அப்போ மான் இருக்கா இல்லையா? போற இருக்கா இல்லையா? அப்போமா ஒண்ணு வேணாம்.
என்ன நீ ரெண்டு பேர் சொன்னா மட்டும் இருக்கு இருக்குன்னா ஏத்துக்க முடியுமா?
இங்க பாருங்களேன், வாதி பிரவாதின்னா இந்த இடம் என்னுடைய இடம்.
ஆமா. ஆஹா, இது ஏன் இடம்?
10 கேளுங்க, 10 ஏக்கர், 10 ஏக்கருக்கு உண்டான கொட்டை அந்த இருக்கு.
ம், சரி.
பாத்துக்கியா காட்டுங்களா? அப்படி அவங்களே சொல்லிட்டாங்க சாட்சி, மான் இங்கதான் இருக்கு அப்படின்னு.
ம்,
இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க பாப்பா.
சரி, மான் இங்கதான் ஒருவேளை இருந்துட்டு போட்டுங்க. அதுதான் இங்க சுதந்திரமா தெரியக்கூடிய பொருளை ஏன் புடிச்சிட்டு போனோம்? அது பாட்டு காட்டுக்குள்ள நிக்கட்டுமே.
உண்மைதான்.
ஆமா ஆமா, காட்டுலதான் இருக்கணும்.
இப்ப கிளி வளர்க்கணும்ல, கிளி எங்க இருக்கு? அதை எப்படி வளர்க்கணும்? வளர்க்கமா இல்லையா?
அதை புடிச்சு வளர்க்கவே கூடாது. நம்ம தான் தெரியாதனமா வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
வளர்க்கறது இல்லையா என்ன?
வளர்க்க கூடாது.
கிளி வளர்க்குறாங்க, மைனா வளர்க்குறாங்க, எல்லாம் வளர்க்குறாங்கல்ல.
சரி,
பொதுவாகவே ஒரு சம்சாரி வீட்டுல என்னமா இருக்கணும்? ஆடு இருக்கணும், மாடு இருக்கணும், பூனை இருக்கணும்.
என்ன இருக்கணும்? ஆமா, கண்டிப்பாக.
இதுக்கெல்லாம் இருந்தா தான் சம்சாரி வீடு.
விவசாயம் வீடு.
இதான உண்மை.
ஆமா,
இவன சொல்லக்கூடிய பெண்ணு நீங்களும் தானே
நாங்களும் விவசாய வீட்டு குடும்பம் தான்.
என்ன சொல்றீங்க?
நாங்க தான் இந்த காவலுக்கு வந்திருக்கோம்ல.
ஆனா கடமையை சரியா செய்ய மாட்டீங்க.
என்னுடைய கடமை நான் எப்பவுமே சரியா இருப்பேன்.
ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் கடமை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
அவங்க கடமை சரியா இருக்கணும். ஆமா,
ஆனா எல்லா வகையும் தவறாம நிக்கிறீங்கன்னா ஒரு மனதளவு நான் பாராட்டுவாங்கள.
அப்படியா?
ஆமா
சரி, இருந்தாலும் எனக்கு என்ன உங்களை பார்த்து ஒரு வேகம் பார்த்தா வேணும்னா இப்படிதான் இருக்கிறவங்களோட தோரணமே நல்லா தான் இருக்கு.
ஆமா
கையில அம்பெல்லாம் வச்சிருக்கீங்க, ஆனா அது சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. இது
விவேகம் பத்தலைங்க. ஆமா, விவேகம் இருந்தா மான நேரம் பிடிச்சிருக்கலாமே, கையில தூக்கிட்டு போயிருக்கலாமே. அதை விட்டு பொம்பளை போயிட்டு பேசுற அவசியம் இல்லையே.
என் ஆத்திரக்காரனுக்கு வேட்டைக்கு வர்றான்னா அவன் என்ன தேவை?
புத்தி மட்டும் முதல்ல வில்லு, அம்பு, அம்புலா துணி இதெல்லாம் தேவை. அதை விட புத்தியும் தேவை.
வில்லு, அம்பு, அம்புரா.
இலக்கை அடையக்கூடிய தன்மை இருக்கணும். ஒரே நேர்கொண்ட பார்வை இருக்கணும் அல்லவா?
உண்மைதான். அம்பு, அம்புரா துணி எல்லாம் வேணும். மானை அடி,
ஆனா உங்கள்ட்ட வில்லு இல்ல, அம்புலா துணி இல்ல, வெறும் அம்பை மட்டும் வச்சுக்கிட்டு எப்ப மானை பிடிக்கலாம்னு முடிவுல இருக்கீங்க?
இப்ப சொல்றேன் கேளுங்களேன்.
சொல்லுங்க.
மானை அடித்துக் கொள்வதாக இருந்தால் வில்லு, அம்பு, அம்புரா துணி தேவை. தானே உண்மை. சில பேர் வேட்டை போனாங்கன்னா மானுடைய இறைச்சிக்கோ அதனுடைய தோலுக்கோ ஆசைப்படுவாங்க.
ஏங்க, கொம்புக்காக வேட்டையாடுபவர்களும் இருக்காங்க.
ஆமா,
நீங்க சொல்ல போல தோலுக்காக வேட்டையாடுபவர்களும் இருக்காங்க, இறைச்சிக்காக வேட்டையாடுபவர்களும் இருக்காங்க. ஆனா நீங்க எதுக்கு தேடி வந்தீங்க இந்த மானை?
இங்க பாருங்க, என்னுடைய தோலுக்கோ இப்படி கொம்புக்கு நான் ஆசைப்படாத உயிரோட பிடிச்சு கூட்டிட்டு போய் நல்லா வீட்டுல அதுக்கு வேணுங்கிறத எல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்தி.
அப்புறம் எதுக்கு நீ உங்களுக்கு மானு புடிச்சு கூட்டிட்டு போய்? ஓஹோ, மானுக்கு வேணுன்றத நீங்க கொடுக்க போறீங்களா?
ஆமா ஆமாங்க.
அது வீட்டுலயா? காட்டுலயே அது வேடல சாப்பிட்டு போகுது, எதுக்கு வீட்டுக்கு கூட்டு போகணும்?
ஏமா இவ்வளவு தூரம் பேசக்கூடிய பெண்ணு உனக்கு அது தெரியலையே.
ஏப்பா உங்களுக்கு அது தெரியாம போச்சே, மான் எங்க போச்சுன்னு தெரியாம.
எது இல்லைன்றீங்களா?
மானு இல்ல பாக்கல, சத்தியமா இங்க வரல, தொட மாட்டேன்.
பாக்கல, சத்தியம் பண்ண வரணும். தொடுமா? ஏன்
எதுக்கு ஒரு ஆம்பளை கையை பொம்பளை தொடக்கூடாது, தப்புதான்.
தொட்டாண்ணா தப்பாது?
என்ன?
யாருமா ஒரு பள்ளியில ஒரு 100 மாணவன் படிக்கிறான் வச்சுக்க, ஒரு 50 ஆண் பிள்ளை 50 பெண் பிள்ளை.
சரி, பெண் பிள்ளைகள்.
இதுல ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் அதிகமாக படிக்கிறாங்க.
ஆமா,
இதான உண்மை. அதான் சொன்னா ஆண்களை காட்டிலும் பெண்ணுக்கு என்ன அறிவு உண்டா?
நுண்ணறிவு அதிகம்.
நுண்ணறிவு உண்டு. அப்ப ஒரு பிள்ளை முதல் மாணவியை வர வச்சுக்கலேன்.
இப்ப எல்லா இடத்துலயும் முதல் மாணவிதே.
அதான் ஆக என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க?
பரவாயில்லம்மா, கெட்டிக்கார பிள்ளைமா, நல்லா படிச்சிருக்க, ஒரு மாவட்ட அளவுல நீ பெரிய ஆள் வந்து சொல்லி என்ன செய்வாங்க?
சரி,
கையை கொடுத்து கொடுப்பாங்களா இல்லையா?
அப்படியா? ஏங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம பகுதியில விருந்தாளிகள்லாம் வீட்டுக்கு வரும் பொழுது முதல்ல கை கொடுப்போமா, கை எடுத்து வணங்கி வாங்கன்னு கூப்பிடுவோமா?
ஆமா, அது வேறு.
இருங்க, வீட்டுல உள்ள பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி வைப்போம்?
சரி,
யார் பெரியவங்க வந்தாலும், அத்தை வந்தாலும், மாமா வந்தாலும், சித்தப்பா வந்தாலும், பெரியப்பா வந்தாலும், யார் வந்தாலும் முதல்ல வாங்கன்னு வணக்கம். இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். கை கொடுப்பது என்பது பாரம்பரியம் கிடையாது.
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
அதெல்லாம் நம்மளை அயல் நாட்டவர்கள் நம்ம வாங்கி கொண்ட வேலை.
நீங்க சொன்னா நான் ஒத்துக்க முடியாது.
முதல்ல உண்மையா இல்லையாப்பா?
கொஞ்சம் போங்க,
முதல்ல கையெடுத்து கும்பிடுந்தாங்க பெரிய வணக்கம்.
கொஞ்சம் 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 பொறுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
கடவுளே பார்த்த கையை கொடுக்க செய்யற, கடவுளே வணக்கத்தானே செய்யணும்.
அண்ணா, நீ சொல்றது உண்மைதான். வீட்டுக்கு விருந்தாளி வந்தா, பெரியார் வந்தாங்கன்னா, மாமனோ மச்சானோ யார் வந்தாங்கன்னா வாங்க இப்பதான் வந்தீங்களா அப்படி கும்பிடுவான். ஒரு விளையாட்டு வைக்கிறான். அந்த போட்டியிலே வெற்றி பெற்ற ஆளுக்கு என்ன செய்வான்? கும்பிடுவோமா? கெட்டிக்காரன்டா, ஏய் விடுறா சொல்றா இல்லையா?
இங்க நீங்க போட்டிக்கு வந்திருக்கீங்களா இல்ல இங்க காட்டுக்கு வந்திருக்கீங்களா?
தப்பா சொன்ன நீங்க சொல்றீங்களா?
விளையாட்டுக்கு வந்தீங்களா?
அந்த பொண்ணு சொன்னா ஒத்துவீங்களா? நீங்க ஒத்துவீங்களா இல்லையா?
அது கிடையாது.
அங்க உங்க வயசு இருக்குல்லைங்க, பொம்பளை பிள்ளைகிட்டே வரீங்க.
அது வேறு, இது வேறு. அது வேறு, இது வேறு.
அது வரவேற்பு வேறு, அது வேறு, இது வேறு.
ஏங்க இது விளையாட்டு போட்டினா அது சரி. இந்த இடத்துல காட்டுக்கு நீங்க தானே வந்திருக்கீங்க, எங்களுக்கு விருந்தாளி போல தானே. உங்கள்ட்ட கை கொடுக்கணும் எனக்கு என்ன அவசியம் இருக்கு? வணக்கம் சொல்லி தானே வரவேற்கணும். கை கொடுத்துட்டு எந்த போட்டியை ஜெயிச்சீங்க, இல்ல எத்தனை மானை புடிச்சிட்டு வந்தீங்க?
போமா,
உங்களுக்கு நான் கை கொடுத்து வரவேற்க வாங்க, ரொம்ப மானை புடிச்சிட்டீங்க, விதமான வேடுவன் சொல்லணுமா? ஓயா
நல்லாத்தான் இருக்குன்னு நான் கொஞ்சம் பொறுமையா போனா வர வர மாமியா கலந்து விடாத மாதிரி நீ ரொம்ப தான் இது பண்றீங்க.
தாண்டாப்பா ஒரு சீன் ஆடணுமா?
இரட்டை அர்த்தத்தில் வர்றாங்க.
அது சரி சரி, இருக்கட்டும். இருந்தாலும் இந்த மான் இங்க வரவே இல்லைங்க. நான் இப்ப சொல்ல வரேன். ஐயா புடிங்கய்யா, விடிஞ்சு போச்சு.
ஆடணுமா?
மச்சான பாரடி மச்சமில்லாலடி, மச்சான பாரடி மச்சமில்லாலடி, ஆளுரபாலோ இரவயிலோ வெட்டவே வெட்டணும் வாங்கடி, ஏய் வெட்டவே வெட்டணும் வாங்கடி.
மச்சான பாரடி மச்சமுள்ளாலடி.
மத்தமுள்ளாலடி.
ஆல அது கல்லா சும்மா பேச வந்த பில்லா வீட்டோ என்ன கூத்து அது கோழி மீச பாரு வாலிபத்தின் மீசத்தான் வாழுகிற நேரம்தான் வாங்கி வந்த அவளுக்கு காதல் மட்டும் காதல அழைக்குது நாங்க அழைக்குது
லலலலலலலா. லலலலலலலா.
அழைக்குது நாங்க அது ஒரு என்கிட்ட போதினா உடம்பு மச்சான பாரடி அழுநம்ப ஆளோ அரிய வழியோ கொஞ்ச வேணும் கொஞ்சனும் வார்த்தையும் கொஞ்ச வேணும் வாங்க.
ஏ மச்சான் முள்ளாலடி.
ஐயா, நேரங்காலத்தோடு செஞ்சுட்டு இருந்தாலும் எல்லா வேலையும் இன்னும் சிறப்பா கூட
தம்பி பேச சாத்தியா இருக்கும் உனக்கு? பேஸ் சாத்தியா இருக்கா? பேசு.
ஆமா ஆமா,
பார்த்துருக்கலாம். அதனால அந்த நேரங்காலத்தை கேட்டு நம்மளும் செய்ய வேண்டும் அல்லவா? இந்த மானை பார்க்கணும்னா மானுக்கான தகுந்த அங்க அடையாள லட்சணம் ஒண்ணு பாருங்க.
உண்டு உண்டு உண்டு.
இந்த.